Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் சுடும் பண்டிகை. அதுக்கு தேவையானது முத்தின தேங்காய் ஒன்று, பூவரசம் குச்சி ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து 200 கிராம், பொட்டுக்கடலை 100, கருப்பு எள்ளு 100, சிறுபருப்பு 100, அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை அவல் 100. வெள்ளை அவல் இல்லைனா பச்சரிசி கூட போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வெள்ளை அவல் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் நம்ம வறுத்துட்டு தேங்காய் தண்ணியோட இப்போ நான் பார்த்திங்கன்னா இந்த முத்தின தேங்காவை நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துகிட்டு நல்லா ஹோல்ஸ் போட்டு இதில் இருக்க தண்ணியை இதை மாதிரி நான் தேங்காய் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த பவுடரையும் இந்த தண்ணியையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சுட்டோன்னா தேங்காய் சுடும் பண்டிகை சிறப்பாக கொண்டாடலாம். இப்போ நான் இந்த பொருளெல்லாம் வறுத்து எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கேஸை ஆன் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா நமக்கு வறுக்க வேண்டியதில்லை, அதனால் அதை அப்படியே வச்சுக்கலாம். கருப்பு எள், நீங்கள் ஒயிட் எள் யூஸ் பண்ணுறதோட இது மாதிரி கருப்பு எள் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட். அதனால் நீங்கள் இந்த மாதிரி கருப்பு எள் போட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம போட்டு பொரித்து எடுத்தோம்னா நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். இந்த தேங்காய் சுடும் பண்டிகை பார்த்திங்கன்னா ஈரோடு, சேலம், காவிரி ஆறு பாயக்கூடிய இடங்களெல்லாம் இது கொண்டாடுவாங்க. இதை நம்ம இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூடில் பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது சிறுபருப்பு 100, அதையும் நல்லா நம்ம செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இது நம்ம எந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நம்ம நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். ஆடி மாதம் வந்தாவே வரிசையாக பார்த்திங்கன்னா நிறைய பண்டிகைகள் வரும். ஆடி கூழ் வரும், அப்புறம் பார்த்திங்கன்னா பால் குடம் எடுக்கிறது வரும், ஆடி தபசு வரும். அதை மாதிரி ஆடி ஆடி நிறைய பண்டிகைகள் வரிசையாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்ட்டு வருஷம் முழுக்க நிறைய பண்டிகைகளாக வரும். ஸோ ஆடி பார்த்திங்கன்னா நிறைய சந்தோஷங்களை கொண்டு வரக்கூடியது அப்படின்னுவாங்க. அதனால் ஆடி முதல் நாள் அன்னைக்கு இதை மாதிரி இந்த தேங்காய் சுட்டு அந்த மகிழ்ச்சியெல்லாம் வரவேற்பாங்க. ஸோ அது வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாம் ஃப்ளாட் சிஸ்டம், கேஸ் அடுப்பு எல்லாம் மாறினதால் இதை அடுப்பில் வச்சு சுடுறதோ இல்லை வெளியில் வச்சு குழந்தைங்க சுடுறதுன்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக லேசாக அவலை பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அவல் ஏற்கனவே வந்து நல்லா பொரிஞ்சு தான் இருந்தாலும் லைட்டாக பொரிச்சிட்டோம்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
பாண்டவர்களுக்கு யுத்தம் ஆரம்பிக்கும் போது பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைக்கணுன்றதுக்காக ஆடி 1 அன்னைக்கு இந்த தேங்காய் வந்து வச்சு படைச்சி சாமி கும்பிட்டதா மக்களும் இதே மாதிரி செய்து சாமி கும்பிட்டு பாண்டவர்கள் வெற்றி அடையணும் அப்படின்ட்டு சாமியை வேண்டிட்டாங்க. அதுக்கப்புறம் 18 நாள் கழித்து அவங்க வெற்றி கிடச்சிது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கணும், மகிழ்ச்சி கிடைக்கணும் அப்படின்னும் போது ஆடி 1 அன்னைக்கு இதை மாதிரி தேங்காய் சுட்டு நம்ம விநாயகரை வழிபட்டால் வெற்றி கிடைக்கும் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தா வழி வழியாக எல்லாரும் இதை ஆடி 1 அன்னைக்கு செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ அதை மாதிரி பாண்டவர்கள் காலத்திலேருந்து வரிசையாக வந்தது தான் இந்த தேங்காய் சுடும் பண்டிகை. ஸோ வெற்றி கிடைக்கணும், நல்லா வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரணுன்னும் போது நம்ம இதை செலிப்ரேட் பண்ணி கொண்டாடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுது. இப்போ நம்ம அதை போட்ட எல்லா பொருளும் வந்து நல்லா ஆற வச்சுருவோம். பொட்டுக்கடலை வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது, இருந்தாலும் லைட்டாக இந்த சூடில் கொஞ்சம் பொரிச்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம நல்லா பொரிச்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ லேசாக பொரிஞ்சிருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். தேங்காயை வந்து நல்லா ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் தேய்ச்சி இதுக்கு நல்லா மஞ்சள் பூசி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு 3 பொட்டு போல் வச்சுக்கலாம். 3 பொட்டு வச்சுக்கலாம், 5 பொட்டு வச்சுக்கலாம். நான் 3 பொட்டு போல் இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூவரசம் கொம்பு இல்லைன்னா வாத நாராயணம் மரத்து கொம்பு அது இருந்தனாலும் வச்சுக்கலாம். இதில் நான் இன்றைக்கி 3 பொட்டு போல் வச்சுக்கிறேன், 5 பொட்டும் வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நமக்கு இந்த ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த ஹோல்ஸில் என்ன பண்ணணும், நம்ம இதை அரைச்சி வச்சுருக்கிற இதெல்லாம் எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போடணும். போட்டுகிட்டே வரும்போது கொஞ்சமாக வந்து வெல்லமும் இதில் அப்படியே உள்ளே போடணும். கொஞ்சம் வெல்லம் போடுங்க, கொஞ்சம் போல் நல்லா பவுட்ரு போல் அரைச்ச இதையும் போடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெல்லம் போடுங்க, கொஞ்சம் போல் இந்த அரைச்ச பவுடரையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நல்லா நீங்கள் நைஸாக இதை மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா ஹோல்ஸில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியும் போடலாம். இருந்தாலும் இந்த பவுட்ரு போடும்போது நமக்கு ஸ்மூத்தாக போகிறதுக்காக நான் அதை பாதி இதை பாதி கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். இது பாருங்கள், வெல்லம் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் வெல்லத்தை கஷ்டப்பட்டு போட்டுருவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சதை இப்படி ஈஸியாக போட்டோம்னா நல்லா த்ரூவாக போயிடும். இதுக்கு நடுவில் என்ன பண்ணணும், இந்த தேங்காயிலேருந்து எடுத்த தண்ணி இருக்குது பாருங்கள், தேங்காய் தண்ணி, அதையும் கொஞ்சம் போல் ஊற்றிக்கோங்க. ஸோ இது இந்த ரெண்டு கலவையும் தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆனால் தான் இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் போல் வெல்லம் போடுங்க.
இந்த பாசி பயிறு எள்ளு அரைச்ச இந்த பவுடரையும் இதுக்குள்ளே அப்படியே போடுங்க. கொஞ்சம் போல் இதை போடுங்க. இப்போ கொஞ்சம் போல் தேங்காய் தண்ணி போடுங்க. இந்த தேங்காய் தண்ணி தான் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நமக்கு நெருப்பில் நல்லா இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வேக விடும். அதனால் தேங்காய் தண்ணியை கீழே ஊற்றாமல் மறக்காமல் இதுக்குள்ளேயே ஊற்றிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சிறுபருப்பு எள்ளு வறுத்ததை இதை உள்ளே நம்ம நல்லா ஃபில் பண்ணிவிடுவோம். அடியில் வெல்லம் போட்டதால் இதுக்கு மேலே நம்ம இந்த பவுட்ரு எடுத்து நல்லா போட்டுக்கலாம். முடிகிற ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், இந்த வெல்லம் எடுத்து கொஞ்சம் போல் இதில் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் மேலே அப்படியே போட்டுட்டு இந்த பொருளெல்லாம் வெளியில் வராத அளவுக்கு நல்லா இந்த மாவு வச்சு நல்லா மூடிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குச்சி இருக்குது பாருங்கள், இதை வச்சு இந்த ஹோல்ஸ்குள்ளே பண்ணிவிட்டு நல்லா இப்படி மேலே வச்சுட்டு மேலே வச்சு நல்லா இப்படி தட்டி விடுங்க. நம்ம எந்த அளவுக்கு நல்லா அழுத்தமாக தட்டுறோமோ இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக இப்படி இருக்கும். இப்படி டைட்டாக இல்லாமல் லூஸாக இருந்ததுன்னா நம்ம சுடும்போது இது உருண்டு விழுந்து போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஃபுல்லாக சுட முடியாது. அதனால் இது நல்லா இப்படி க்ரிப்பாக இருக்க அளவுக்கு நல்லா இதை ஃபிட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை சுட ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு இதை சுட ஆரம்பிச்சிட்டோம். இதை மாதிரி திருப்பி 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 நம்ம சுட்டுகிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம நல்லா திருப்பி சுடுறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க பூரணம் மண்ணு நல்லா சுட்டு இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னாவே நல்லா தெரியும், ஃபுல்லாக நல்லா தீய ஆரம்பிக்குது. இது நம்ம அப்படியே இது மேலே வச்சிட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் சூப்பராக வந்து சுட ஆரம்பிச்சிரும். இதை இப்படி லைட்டாக இப்படி திருப்பி வச்சுருங்க. இதை மாதிரி திருப்பி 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 நீங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சிங்கன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா இது நல்லா சுட்டு வந்துடும். இது தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா சுட்டு வந்திருக்கு. இன்னும் இந்த பக்கம் சுட்டோம்னா நமக்கு ஃபுல்லாக சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெளியில் வருது பாருங்கள். இந்த மாதிரி வெடித்து வெளியில் வர அளவுக்கு நல்லா இதை சுட்டுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா 1/2 அன் ஹவர் கழித்து இதை மாதிரி நல்லா வெடித்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தேங்காய் நல்லா வெடித்து வந்த பிறகு நம்ம பிள்ளையாருக்கு வச்சு பூஜை பண்ணணும். இப்படி எடுத்தால் இந்த மாதிரி நமக்கு வந்துடணும். அந்த அளவுக்கு இதை நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. உடைச்ச தேங்காய் பார்த்திங்கன்னா இதை மாதிரி உள்ள பூர்ணம் நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நல்லா சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. எள்ளோட மனம் நல்லாயிருக்கு, சிறுபருப்பு நல்லாயிருக்கு. இது எல்லாம் சேர்ந்து இந்த தேங்காயோட சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஸோ இது மாதிரி நீங்கள் சுட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆடி மாதம் முழுதும் நிறைய அம்மன் ஆலயங்கள் பதிவிட போகிறேன். கண்டிப்பாக அந்த ஆலயங்கள் பார்க்கணுன்னும் போது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 500க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் பதிவிட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.